பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நல்லா கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். So English speaking practice in Tamil. So இன்றைக்கி வந்து சில முக்கியமான தகவல்கள் வந்து இங்கிலீஷில் எப்படி பேசுகிறதுன்றதை பற்றியும் மற்றவங்க சொல்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றதையும் பார்க்கலாம். ஸோ நார்மலாக ஒருத்தவங்க உங்ககிட்ட கேட்குறாங்க, what's your first name, what's your first name? என்ன நீங்கள் ரொம்ப சிம்பிளான லெசனை போய் என்கிட்ட கேட்குறீங்க, எங்களோட பேர் எங்களுக்கு சொல்ல தெரியாதா அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? நிறைய பேர் இங்கே வந்து ஃபர்ஸ்ட் நேம் என்னன்னு கேட்டாலே தவிக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். First name, what's your first name. இதையே ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் ப்ரெனோ, ப்ரெ நோ, ப்ரெனோ. ஸோ அது பிஆர் அப்புறம் உக்கு மேலே வந்து அக்ஸான் தெகு போட்டிருக்காங்க, உ. அதை ஈன்னு சொல்ல மாட்டோம். ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் உ, ப்ரெ நோ. ஸோ அந்த எம்மை ஒழுங்காக உச்சரிக்க மாட்டோம், உ ஊ சொல்லுவோம், prénom. Okay, what's your first name? Quel est votre prénom? உங்களுடைய முதல் பெயர் என்ன? முதல் பெயர். ஸோ ஃபர்ஸ்ட் நேம்னா முதல் பெயர். ஸோ நம்ம இப்போ ஒரு பெண்ணோட பேரை பார்க்கலாம், சரஸ்வதி. ஸோ சரஸ்வதின்றது அவங்களோட ஃபர்ஸ்ட் நேம், அதான் அவங்களோட ப்ரெனோ. ஸோ அது வந்து அவங்க அப்பா அம்மா வச்ச அவங்களுக்கு பேர் சரஸ்வதி. நம்ம வழக்கமாக அவங்களோட பேர் என்னன்னு கேட்டால் சரஸ்வதின்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? ஸோ நம்மளுடைய அப்பாவோட பேரை இனிஷியலாக போடுவோம். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து திருமணமாகாத பெண்ணாக இருந்தால் அவங்க அப்பாவோட பேரை இனிஷியலாக்கி முன்னாடி போடுவாங்க. சில பேர் வந்து அவங்க தாத்தாவோட பேரையும் வந்து போடுவாங்க இல்லையா? ஸோ ரெண்டு இனிஷியலாக வந்து போடுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம இந்த சரஸ்வதின்றதை வந்து கிவன் நேம்னு சொல்லுவாங்க. ஸோ உங்ககிட்ட வந்து அவங்க கேட்கலாம், இங்கிலீஷில் கேட்கும்போது வாட்ஸ் your first நேம்னு கேட்கலாம், வாட்ஸ் your given நேம்னு கேட்கலாம். அவங்க எது கேட்குறாங்க, ஒரு ஒருத்தரோட ஸ்டைல் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான இது. நிறைய பேருக்கு வந்து இதை கேட்கும்போது அவங்க புரிந்து கொள்ளாமல் இருக்கிறதுனால தான் இதை வந்து நான் வந்து உங்களுக்கு இதை ஒரு டாப்பிக்காக நான் எடுக்கிறேன் இப்போ உங்களுக்கு. Okay, what's your first name, what's your given name. அடுத்தபடியாக வாட்ஸ் your Christian நேம்னு கேட்கலாம். இப்போல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல கிறிஸ்டியன் நேம்ன்றது. ஏன்னா அது வந்து ஒரு ரிலீஜியஸாக இருக்குன்றதுனால எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் நேம்ன்றதான் கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வாட்ஸ் your Christian நேம்னு கூட கேட்டிருக்காங்க. ஸோ சில பேர் வந்து வாட்ஸ் your Christian நேம்னு கேட்கலாம். ஸோ இங்கே வந்து பீட்டர்னு சொன்னால், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆணோட பேர் வந்து பீட்டர்னு சொன்னால் அதுதான் அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் பீட்டர் அப்படின்றது இல்லையா? ஸோ ஜோசப் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் Christian name. So first name, given name, Christian name and forename. So முதல் பெயர் அப்படின்றது. இது எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரெஞ்சில் ப்ரெனோ தான் இருக்குது. ஸோ சரஸ்வதின்றது ப்ரெனோ, ஃபர்ஸ்ட் நேம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தபடியாக கேட்குறாங்க வாட்ஸ் your sir நேம்னு கேட்குறாங்க. ஸோ சர் நேம்னு கேட்டோன்னே எல்லோரும் வந்து ரொம்ப முழிப்பாங்க. சில நாடுகளில் மாற்றி சொல்லுவாங்க. So what's your surname.
ஸோ சர்நேம்ன்றது வந்து ஃப்ரெஞ்சில் வந்து nom, nom. Okay, prénom, nom. What's your first name, what's your surname? இதே ஃப்ரெஞ்சில் வந்து நோந்து ஃபமின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபேமிலின்றோம் இல்லையா, அதுதான் ஃபமி. ஸோ அந்த ரெண்டு எல்லுக்கு ப்ரொனவுன்சியேஷன் கிடையாது ஃப்ரெஞ்சில், ஃபமி. ஸோ நோந்து ஃபமி. What's your surname? Nom, nom de famille. So சர்நேமை வந்து இங்கிலீஷில் லாஸ்ட் நேமும் சொல்லலாம். வாட்ஸ் your last நேம்னு கேட்கலாம். So what's your first name, what's your surname, oh what's your last name, what's your second name. So பல விதமாக கேட்கலாம். இப்போ நம்ம பார்த்தோமா, சரஸ்வதின்றதை பார்த்தோமா, சரஸ்வதியோட அப்பா பேர் ஸ்ரீனிவாசன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுடைய ஃபுல் நேமுன்னு கேட்பாங்க. கடைசியில் அவங்க கேட்குறது கிவ்மி your full நேமுன்னு கேட்பாங்க. ஸோ ஃபுல் நேம்னா அவங்க சொல்ல வேண்டியது சரஸ்வதி ஸ்ரீனிவாசன்னு சொல்லணும். ஸோ இலங்கை நாட்டிலேருந்து வர தமிழர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்ரீனிவாசன் சரஸ்வதின்னு சொல்கிறாங்க. ஸோ மாற்றி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இனிஷியலாக நம்ம வச்சுருப்போம் இல்லையா. இப்போ சரஸ்வதி ஸ்ரீனிவாசன்றதை எப்படி வச்சுருப்போம்? எஸ் சரஸ்வதின்னு வச்சுருப்போம். அவங்க அப்பாவோட பேர் ஸ்ரீனிவாசனை இனிஷியலாக மாற்றி எஸ்ன்னு வச்சுட்டு எஸ் சரஸ்வதின்னு வச்சுருப்போம். ஸோ அதையே அவங்க வந்து முதல் நேமாக ஆக்கி கொடுக்குறாங்க. ஸோ அந்த முறையில் நீங்கள் சொல்லக்கூடாது. ஸோ ஃபுல் நேமுன்னு கேட்டால் எப்போதுமே பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் சரஸ்வதி ஸ்ரீனிவாசன்னு சொல்லணும். ஆணாக இருந்தாங்கன்னு சொன்னால் இப்போ அவங்களுடைய அவங்களுக்கு கொடுத்த பேர் வந்து, உதாரணத்துக்கு ஒரு இந்திய தமிழ் நடிகரை எடுத்துப்போம். சி சுந்தர் இருக்காருங்க இல்லையா, திரு சி சுந்தர் இருக்கார் இல்லையா. ஸோ இப்போ அவர் வந்து கேட்டால் அவருடைய முதல் பேர் வந்து சுந்தர், அவருடைய அப்பா பேர் வந்து சிதம்பரம் இல்லையா. ஸோ அப்போ அதுதான் வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் நேம் வந்து சுந்தராகவும் அவருடைய சர்நேம் வந்து சிதம்பரம் பிள்ளையாகவும் வரும். ஸோ இது மாதிரி தான் வந்து நீங்கள் கொடுக்கணும் எப்போதுமே. உங்களுடைய அப்பா பெயர் வந்து உங்களுடைய குடும்ப பெயராக இருக்கும் ஆணாக இருக்கும் பட்சத்தில். ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டோம், எஸ் சரஸ்வதின்றது சரஸ்வதின்றது ஃபர்ஸ்ட் நேம் ஆகுது, அந்த எஸ்ன்றது சர் நேம் ஆகுது, ஃபாதர்ஸோட நேம் வந்து சர் நேம் ஆகுதுன்றது பார்த்துட்டோம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். Let's go for Miss Khushbu Sundar. So ஆக்சுவலாக நான் வந்து குஷ்புக்கு வந்து ஹெச்சை விட்டுட்டேன். கேஹெச்யூஎஸ்ஹெச் பியூவாக இருக்கலாம், பிஓயூவாக இருக்கலாம், குஷ்பு சுந்தர். ஸோ இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் குஷ்புன்றது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் நேமு. ஆக்சுவலாக அவங்க திரைப்படத்துக்கு வந்ததுக்காக மாற்றிருக்காங்க. அவங்களுக்கு இருந்த பேர் வேறு, நக்காட்டுன்றது அவங்களோட பேர். பட் நம்ம இப்போ குஷ்பு சுந்தர்டே பார்க்கலாம்.
ஸோ இப்போ இந்த சுந்தர்ன்றது அவங்களுக்கு மேரிட் சர்நேம் சர்நேம் ஆயிடுச்சு. ஸோ பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ரெண்டு குடும்ப பெயர்கள் இருக்குது. சில சமயத்தில் அவங்க ரெண்டு பெயர்களையும் வச்சுக்கலாம். இந்த யூரோப்பு ஐரோப்பிய ஐரோப்பா கண்டங்களை ஐரோப்பா கண்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய நாடுகளில் நீங்கள் ரெண்டு பேரையுமே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து மேரிட் சர்நேம். ஸோ அதையும் கேட்பாங்க, உங்களுடைய சர்நேம் மேரிட் சர்நேம் என்னன்னு கேட்பாங்க. அவங்க அப்படி மேரிட் சர்நேம்னு கேட்குறத விட அவங்க மிஸ்ஸஸாக இருந்தாங்கன்னா, மிஸ்ஸஸ் குஷ்பு சுந்தர்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்லலாம் Khan is her maiden surname. So மெய்டன்னா அவங்க திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த பெயர். மெய்டன்னா திருமணம் ஆகாமல் இருக்கும் பட்சத்தில் இருந்தது. அப்போ அவங்களுடைய அப்பாவுடைய பேர் வந்து கான். ஸோ நகாட் கான்ன்றது அவங்களுடைய பேர், குஷ்புவோட பேர். ஸோ அவங்க என்ன சொல்லலாம், maiden surname is Khan, married surname is Sundar. So அவங்க இப்படி வச்சுக்கணும்னு சொன்னால் மிஸ் குஷ்பு கான் சுந்தர் கூட அவங்க வைக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்போ சரஸ்வதி ஸ்ரீனிவாசனுக்கு வந்து திருமணம் ஆச்சுன்னா அவங்க திருமணமானவொடனே அவங்க வேறு என்ன பெயர் வைப்பாங்க? அவங்களுடைய கணவருடைய முதல் பெயர் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சர்நேமாக வரும் இல்லையா? இப்போ நம்ம வந்து இங்கிலாந்து நாட்டு ராஜா கிங் சார்ல்ஸை பற்றி பார்க்கலாம். அவர் வந்து கிங் சார்ல்ஸ் த தேர்டுன்னு சொல்லியிருக்கிறோம். King Charles the third. So England அரசு கிங் சார்ல்ஸ் the third எதுக்காக நம்ம தேர்டுன்னு சொல்கிறோன்னு சொன்னால், இப்போ நம்ம தமிழில் ராஜாக்கள் இருக்காங்க இல்லையா, மூன்றாவது குலோத்துங்க சோழன் அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி இதுக்கு முன்னாடி ரெண்டு சார்ல்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால இவர் மூன்றாவது ஆனார், கிங் சார்ல்ஸ் ஆனார். ஸோ இதை சொல்லும்போது பாருங்கள், தமிழில் சொல்கிறது இருந்தால் சார்லஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சொல்லக்கூடாது, சார்ல்ஸ். ஸோ அந்த ஈயை வந்து லெசன் படிக்கக்கூடாது, சார்ல்ஸ். இப்போ இவருக்கு எத்தனை பேர் இருக்குன்னு பாருங்கள். Charles Philip Arthur George. So அவருக்கு கிட்டத்தட்ட நாலு பேர் இருக்குது. இதை விட இன்னும் ரெண்டு பேர் இருக்குது, ஆறு பேர் இருக்குது மொத்தமாக. ஸோ இங்கே இருக்கிற ஆங்கிலேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு பேர் தான் இருக்கும். இப்போ டயானா, சார்ல்ஸ், அதுக்கப்புறம் அவங்க வேறு இன்னும் ரெண்டு மூணு பேர்கள் இருக்கும். ஸோ இதில் சார்ல்ஸுன்றது முதல் பேர், ஜார்ஜுன்றது வந்து சர்நேம். இப்போ அந்த ஜார்ஜுன்றது அவங்களோட சர்நேமாகவும் இருக்கலாம், ஃபேமிலி நேமாகவும் இருக்கலாம். ஆனால் இவர் வந்து கிங்குன்றதுனால இவருக்கு இத்தனை பேர் வந்து யார் சொன்னாலும் கிங் சார்ல்ஸ்ன்றனால தெரியும் இல்லையா? ஆனால் அவங்க பிறந்தபோது இத்தனை பேரும் வச்சுருக்காங்க. ஸோ ஃபிலிப்புன்றது வந்து கிங் சார்ல்ஸோட அப்பா பிரின்ஸ் ஃபிலிப்பு.
ஆர்த்தர் எதுக்காக வச்சுருக்காங்கன்னு சரியாக தெரியல. ஜார்ஜுன்றது வந்து அவங்களோட தாத்தா பேர், அதாவது குயின் எலிசபெத் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுடைய அப்பா பேர் வச்சுருக்காங்க. இவருக்கு இன்னும் ரெண்டு பேர் கூட இருக்குது. மவுண்ட் பேட்டன் வின்சர்னு போட்டிருக்காங்க பாருங்கள், தெரியுதா? Mount batten Windsor. So mount பேட்டன்றது யாருன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அவருடைய மவுண்ட் பேட்டனோட பேர், முதல் பேர் வந்து லூயி. அந்த எஸ்ஸை பேச மாட்டாங்க, ஏன்னா அது ஃப்ரெஞ்சு வந்து ஃப்ரெஞ்சு மாதிரி அது லூயி தான் சொல்லுவாங்க. லூயி மவுண்ட் பேட்டன்றது தான் அவரோட பேர். Louis Mountbatten is Prince Philip's maternal uncle. அதாவது பிரின்ஸ் பிலிப் இருக்காங்க இல்லையா, கிங் சார்ல்ஸோட அப்பா பிரின்ஸ் பிலிப், பிரின்ஸ் பிலிப்போட அதாவது அவங்க அம்மா, அவங்களுடைய பாட்டியோட பிரதர். ஸோ இவருக்கு வந்து கிட்டத்தட்ட இவருக்கு வந்து ஒரு தாத்தா முறை தான் வேணும். ஸோ பிரின்ஸ் பிலிப்புக்கு வந்து அவர் வந்து மாமா முறை வேணும். யார்? மவுண்ட் பேட்டன் வின்சர், அம்மாவுடைய அம்மாவுடைய பிரதர். ஸோ அவர் தான் வந்து இவங்களுக்கு வந்து யார், லூயி மவுண்ட் பேட்டன் இருக்கார், அவர் தான் வந்து பிரின்ஸ் பிலிப்புக்கு வந்து குயின் எலிசபெத்தை வந்து அறிமுகப்படுத்தி வச்சது அவர். ஸோ இப்போ உங்களுக்கு அவர் யாருன்னு தெரியும். Louis Mountbatten, Lord Louis mount பேட்டன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து the last viceroy and general governor general of India. Nineteen forty செவனில் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது அவர் தான் வந்து கவர்னர் ஜென்ரலாக இருந்தார். ஸோ அப்போ வந்து சார்ல்ஸ் வந்து பிறந்தது நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் பிறந்தார். ஸோ அவங்க இங்கே வந்ததுக்கு அப்புறமேல்பட்டு அதாவது வந்து குயினை வந்து இவங்க வந்து குயின் இருக்காங்க இல்லைங்களா, ஸோ குயின் எலிசபெத் அவங்க இப்போது இதுவாயிட்டாங்க இல்லையா ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அவங்களுக்கு முன்னாடி பிரின்ஸ் பிலிப்பை வந்து அவரை தன்னுடைய சிஸ்டரோட மகன் இல்லையா பிரின்ஸ் பிலிப்பு, அவங்கள வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்படி தான் அறிமுகமாகி தான் அது வந்து அது பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. உங்களுக்கு யாருக்கும் அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் வேணும்னு சொன்னால் சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம வந்து போடலாம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு மெயினானது வந்து என்னென்னா, ஃபுல் நேமுன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதை வந்து உங்களுக்கு தெரிவித்தேன். So first name, surname. So full நேமுன்னு கேட்டாங்கன்னா எப்போதுமே ஃபுல் நேமுனா நீங்கள் உங்களுடைய உங்களுடைய உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பா வச்ச பெயரை அடுத்தபடியாக வந்து உங்களுடைய அப்பா பெயரையும் சொல்லணும். அந்த அப்பா பேர் வந்து சர்நேமாக இருக்கலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து மெய்டன் சர்நேமாக இருக்கும், மேரிட் சர்நேமாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுடைய what's your full name or your full name ப்ளீஸ்ன்னு கேட்டால் உங்களால் சொல்ல தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ அடுத்தபடியாக அட்ரஸ்ன்னு சொல்லும்போது அட்ரஸில் வந்து நம்ம வந்து இந்தியாவில் வந்து பின்கோடுன்னு சொல்லுவோம், அதையே இங்கே வந்து போஸ்ட் கோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ லண்டனில் வந்து போஸ்ட் கோடுன்னு சொன்னால் என்னென்னா, ஸோ இந்த எஸ்இன்றது வந்து என்னென்னா சவுத் ஈஸ்ட்டுன்னு அர்த்தம். ஸோ எஸ்இன்றது சவுத் ஈஸ்ட்டு. அதுக்கப்புறம் பதினெட்டு நம்பர் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ந ஒரு நம்பரு, ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு ஒரு நம்பரு. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன் சவுத் ஈஸ்ட்டு. இப்போ ஈஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் இ ஒன்னாக இருக்கும், இ டூவாக இருக்கும், இ த்ரீயாக இருக்கும், E four, E five, E six அந்த மாதிரி. ஸோ மொத்தம் E seventeen, E eighteen, E twenty வரைக்கும் வந்திருக்கு இப்போது. ஈஸ்ட் லண்டன், இ மாத்திரம் வந்துச்சுன்னா ஈஸ்ட் லண்டன் அர்த்தம். எஸ்சி வந்தால் சவுத் ஈஸ்ட் லண்டன் அர்த்தம். வெஸ்ட் வந்துச்சுன்னா வெஸ்ட் லண்டன் அர்த்தம். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் மூணு செவனுக்கு ஒரு நம்பரு, அதுக்கப்புறம் எயிட்டி. சில சமயத்தில் ரெண்டு நம்பர் இருக்கும், ரெண்டு எழுத்துக்கள் இருக்கும். ஸோ அது மாதிரி. ஸோ இது போஸ்ட் கோடுன்னு சொல்கிறது. அடுத்தபடியாக வந்து உங்களுடைய contact details, your contact details அது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய address, telephone number, email address எல்லாமே. அதையே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து கோவார்தோனே, கோ ஓர்தோனே. ஸோ லைக் தோனான்றது வந்து உங்களுக்கு வந்து டேட்டா பேஸ் மாதிரி. ஸோ அதுதான் வந்து உங்களுடைய டேட்டாவை தான் வந்து கோஆர்தோனேன்னு சொல்கிறது. ஸோ இப்போ நீங்கள் இங்கிலீஷ்லேயும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஃப்ரெஞ்ச்லேயும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. I see you soon. Bye.